ஐயோ, முட்டை ஆம்லெட் போடு சாப்பிடு. ஐயோ, ஒரே கவுசி அடிக்குண்டா.
மகளே,
குலத்தை காக்க வந்தவளே.
உட்கார் மனமேடையிலே.
ஐயா.
வாங்க அமருங்க.
கலையரசி, நாம் இருவரும் உயிருக்கு உயிராக காதலிக்கின்றோம்.
என்னங்க? ஆமா,
உங்க தந்தைக்கு தெரியுமா?
எங்க வீட்டுக்கா? எங்க அண்ணனுக்கு தெரிஞ்சானே கோவம் வந்து அடிச்சிருவாருங்க.
உங்க அண்ணன் கோபக்காரனா?
அவரு ரொம்ப கோபக்காரு.
கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும், உண்மையான அன்பு இருக்கும், நேர்மை இருக்கும்.
அப்படியே? சரிங்க.
நீ கவலைப்பட வேண்டாம்.
சரி சரி.
நானும் என் தந்தையை சந்தித்து நடந்த உண்மையெல்லாம் எடுத்து கூறி உனக்கும் எனக்கும் நாட்டு மக்கள் அருகே திருமணம் ஏற்பாடு செய்கின்றேன்.
சரிங்க.
சற்று நேரம் உறங்கலாமே.
ஆ,
ம்.
நானே தங்கை தேடிக்கொண்டு வருகின்றேன். எங்கதான் சென்றிருப்பாள்? இன்னும் சொர்க்கம் சென்று பார்க்கலாம். அம்மா, யாரம்மா? பெண்ணு
யாரு?
என்னுடைய தங்கை சொல்லி வந்து எனக்கு முகத்தில்
அண்ணா, வீணாக கோபம் கொள்ள வேண்டாம் அண்ணா. நடந்த உண்மை என்ன விட தெரிந்தால் உங்களுக்கு கோபமே வராது அண்ணா. நீங்களா வேலை தேடி சென்று விட்டீர்கள். வீட்டில் சமைப்பதற்கு தண்ணியே இல்லை அண்ணா. நீயோட சென்று தண்ணீர் கொண்டு வரலாம் என்று சென்றீர் அண்ணா.
சரிம்மா.
நான் போகும் பொழுது ஒரு காலத்து வழியிடம் இருக்கிறதே ஓடி வந்தார் அண்ணா.
ஐயோ, பிறகு தங்கச்சி,
அந்த பாவி என்னை கற்பழிக்க முயற்சிக்கும் பொழுது இந்நாட்டு இளவரசர் தான் ஓடி வந்து என் கற்பை காப்பாற்றினார். இவர் இந்நாட்டு இளவரசர் அண்ணா.
தங்கா கலையரசி, அவர் யாருக்கும் தவறாக பேசிவிட்டேனம்மா.
ஆமாண்ணா.
ஐயோ, நாம நீங்க புறப்பட்டுவோம்மா.
சரி வாருங்கள் அண்ணா.
யாரு?
என் உடன் பிறந்த அண்ணாங்க.
அண்ணனா?
ஆமாங்க, அண்ணன்
உரிய அண்ணனா? அப்படி என்றால் என் வருங்கால அதேதான்.
மச்சான்.
ஐயா, என்னை மன்னித்து விடுங்கள். நீங்க யாரும் தவறாக பேசிட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள்.
உடைய பெயர் கலைச்செல்வன்.
கலைச்செல்வன்.
உடைய மனதில் என்ன நினைக்கின்றார் என்று புரிந்து விட்டது. நான் யார்? சாதாரண ஒரு ஏழ்மை குடும்பத்தில் பிறந்தவன். இவன் யார்? நாடாள பிறந்தவன், நாட்டின் இளவரசன், கோபத்திற்கு உரிய கலசம். நாமளோ சாதாரண குப்பை விடத்தில் விட்டார்களா? காதலுக்கு உயர்வு தாழ்வு என்பது கிடையாது. காதலுக்கு ஜாதி மதம் என்பது கிடையாது. உடைய தங்கையை காதலிப்பது உண்மை. இருந்தாலும் உடைய மனதில் என்ன நினைக்கின்றார் என்று புரிந்துவிட்டது. நம்முடைய தங்கையை உயிருக்கு உயிராக காதலித்து விட்டு இந்நாட்டு இளவரசர் கைவிட்டு விடுவார் என்று கேட்டார். அந்த எண்ணம் உங்கள் இருபது வரக்கூடாது. இப்பொழுது நீதிமன்றத்துக்கு சென்று என் தந்தையை சந்தித்து நடந்த உண்மைகளை எடுத்து கூறி உடைய தங்கைக்கும் எனக்கும் திருமணம் ஏற்பாடு செய்கின்றேன். எங்க மூகு வந்து நடந்த உண்மைகளை எடுத்து கூறி உடைய தங்கைக்கும் எனக்கும் திருமணம் ஏற்பாடு செய்கின்றேன். அப்படி என் மீது உங்கள் இருவருக்கும் நம்பிக்கை இல்லை என்றால் இப்பொழுது பாருங்கள்.
என்றால்
அண்ணா என்னண்ணா சொல்லுங்கண்ணா.
என் அன்பு தங்கச்சி, என் ஆசை தங்கல்வா, நான் சொல்ல வார்த்தை கேளம்மா.
என்ன என்னது?
அவரை மறந்து விடம்மா.
அவரை நான் மறக்க வேண்டுமா அண்ணா?
உண்மைதானம்மா.
அவர் மீது அளவுக்கு அதிகமாக ஆசை வைத்து அவரை உயிருக்கு உயிராக காதலித்து விட்டேன் அண்ணா. இப்போது அவரை மறக்க சொன்னால் என்னால் எப்படி என்ன முடியவில்லை. அவரை என்னால் மறக்க முடியாது.
தங்க கலையரசி, அவர் யார் அம்மா? இந்த நாளுக்கு அரசன். நம்ம யார் தங்கச்சி? சாதாரண ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்தவர். அப்படி இருக்கின்ற போது உனக்கும் அவருக்கு பொருத்தமே கிடையாதம்மா. அண்ணன் சொல்வதை கேள், அவரை மறந்து விடம்மா.
அண்ணா, உங்கள் வார்த்தை என்னால் கேட்க முடியாது. அவரை என்னால் மறக்க முடியாது.
தங்க கலையரசி, நம்முடைய தாய் இறந்த பிறகு நான் உனக்கு தாய்க்கு தாயும் அண்ணன் நான் சொல்வதை கேள்.
சொல்லுங்க அண்ணா.
வேண்டாம்மா, அவர் எந்த உனக்கு பொருத்தமே கிடையாது. அண்ணன் சொல்வதை கேள், அவரை மறந்து விடம்மா.
அண்ணா, இந்த நாள் வரையிலும் உங்கள் வார்த்தைக்கு மறு வார்த்தை உங்கள் தங்கை கலையரசி நான் பேசியதே இல்லை அண்ணா. ஆனால் இன்று உங்கள் வார்த்தை என்னால் கேட்க முடியாது அண்ணா. நான் வாழ்ந்தால் அவரோடு, இல்லை என்றால் இந்த மண்ணோடு அண்ணா.
தங்க கலையரசி, நம்முடைய தாய் இருந்திருந்தால் நம்ம இருவருக்கும் நிலைமை வந்திருக்கும்.
அண்ணா
அம்மா தங்கச்சி, நான் சொல்ல வார்த்தை கேளம்மா. அம்மா வேண்டாமா கலையரசி, மறந்து விடமா அவரை.
அண்ணா, தாய் தந்தை இறந்த நாள் முதலாக என்னை தாய்க்கு தாயாகவோ தந்தைக்கு தந்தையாகவும் மார் மீதும் தோள் மீதும் எவ்வித குறைபாடும் இல்லாமல் வளர்த்து வந்து எனது ஆறுயிர் அண்ணன் நீங்கள் அண்ணா. உங்கள் வார்த்தைக்கு ஒரு வார்த்தை நான் எப்பொழுதும் பேசியது இல்லை அண்ணா.
உண்மைதானம்மா.
அண்ணா, அவரை மறந்து ஒரு முதம் என்னால் வாழவே செல்வோம். அரண்மனைக்கு சென்று அங்கு என்னதான் நடக்குது என்று பொறுத்து இந்த பார்க்கலாம். வாருங்கள், போகலாங்க.
வராங்க. தளபதியார் சென்றிருக்கிறார். கருத்த பொம்முடி கண்டுபிடிக்க சென்ற தளபதியார் இன்னும் காணவில்லையே.
தேடுகிறேன் தேடுகிறேன், எங்கு தேடி வந்த கருத்து முகத்தை காணவில்லை காணவில்லை.
காணவில்லையா? தளபதியாரே வேகமாக சென்றாயே, கருத்த பொம்முடி கண்டுபிடிக்க வீரம் சோர்வாகி விட்டதா?
அப்படி ஒரு இருந்தால் தானே நேரில் பார்த்ததையா அழைத்து கேட்டு பாருங்கள்.
என் மகன் பார்த்திருக்கிறான் ஐயா. என் மகன் தான் மகனே கலையரசா. மகனே,
கருத்த முகமுடைய கண்டுபிடிக்க வேண்டும் என்று வீரத்தோடு சென்றார் தளபதியார். கண்டுபிடித்து விட்டாரா?
மகனே கண்டுபிடிக்கவில்லையாடா?
ஏன் அமைதி அமைதி.
டேய், கண்டுபிடிக்கவில்லையே.
நாளும் நேரம் ஒன்றாக சேரட்டும். அந்த கல்வனை கண்டுபிடிப்பது என் கடமையாகட்டும்.
ஆகட்டும் மகனே,
இருந்தாலும் உன்னிடத்தில் ஒரு உண்மை உரைக்கப் போகின்றேன்.
என்ன உண்மை போகிறாய்?
ஒரு ஏழை பெண்ணை உயிருக்கு உயிராக காதலிக்கின்றப்பா, அவனும் என்னை உயிருக்கு உயிராக காதலிக்கின்றான். நீ சம்மதம் என்று ஒரு வார்த்தை எனக்கு உரைத்தால் அந்த ஏழை பெண்ணை நான் திருமணம் செய்து போகின்றேன்.
கலையரசா, நீ யார்? மன்னர் மகன். உனக்காக எனது மன்னர்களும் வேந்தர்களும் பெண் கூட கேந்திர மகனே. அப்படிப்பட்ட ஏழை மறக்கலாமா?
அப்பா, குப்பையும் கோபுரமாகும், கோபுரமும் குப்பையாகும். அரச குடும்பத்தில் பிறந்தவன் நானாக இருந்தாலும், நாடாள பிறந்தவன் நானாக இருந்தாலும் எனக்கு தேவை அந்த மங்கைதான். இல்லை என்றால் எனக்கு திருமணமே வேண்டாம்.
சொல்லக்கூடாது. உண்டாவது பெண்தானே அப்படியே மனப்படுத்தி வைக்கின்றேன்.
உண்மைதான். ஆகட்டும்.
நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம், யாரோ இருவர் விரைந்து ஓடி வருகிறார்கள்.
ஆமா, நீ யார், எந்த நாடு, உன் பேர் என்ன?
என்னுடைய பேர கலை செல்வம். ஆமாங்க.
உன் பேர் என்ன?
கலையரசி. ஆமா.
மனை கலையரசா, உலகத்து பண்ணி வந்தானே.
நான் உயிருக்கு உயிராக காதலிக்கும் ஏழை பெண் கலையரசி வந்தாலப்பா.
மனை கலையரசா மகனத்து மேல கொடுத்து விடுகிற மகனே, நான் புரிந்து புண்ணியம் செய்திருக்கின்றேன்.
அப்படி என்றால் உனக்கு சம்மதமா?
ஆமா,
இருவர் சம்மதம் போதாதப்பா. உடன் வந்த அண்ணன் வந்திருக்கிறார் கலைச்செல்வன். அவர் விருப்பத்தை கேட்டு பாருங்கள்.
கேட்டு பாரு. செல்வா, என் மகனும் ஒரு தங்கை மீது ஆசைப்பட்டு விட்டான், உன் தங்கையோ ஒரு மகன் மீது ஆசைப்பட்டு விட்டான். உன் தங்கை கொடுப்பதற்கு என் மகனை மணப்பதற்கு
எங்களுக்கு முழு சம்மதங்க.
மனப்பூர்வமான
ஐயா என்னது யார் உட்காரணும்?
மணவரை மணவரை இளவரசு மாப்பிள்ள அவர் தான் உட்காரணும்.
மாப்பிள்ளை உட்காரணும். நீ ஏன்டா உக்காந்த பாவி?
ஆமா. ஐயோ, பஸ்ல சீட்டு காலியா இருந்தா ஓடி போய் இடம் முடிச்சு உக்காடுறாங்களே.
அந்த மாதிரி மனமாடி பார்த்தோன்னே ஓடி.
இது காலியா இருக்கா? நான் உக்காந்துட்டா
இடம் காலியா இருந்தா
பேசாதே ராஜா.
உக்காந்துருவோம்.
இடம் காலியா இருந்தா
புறம்பாக்கு காலியா இருந்தா அவங்க அவங்க பட்டா பண்ணிக்கிறாங்க. இந்த மணவரை காலியா இருந்தா நான் உட்கார கூடாதா?
ஆமாண்டா.
ஏய், போய் மாப்பிள்ளைகிட்ட போடா.
உப்பு உப்பு டேய் போய் மாப்பிள்ளை சொல்ல உட்காரு.
ஐயா ஐயா மாப்பிள்ளை கொண்டு வரேன். மாப்பிள்ளை கோபால வரார், கோபால கோபால பத்து அப்பா வர்றார் ஓட்ட வண்டியில. ஐயா ஓ
அது ஓடு வண்டியா ஓட்டு வண்டியா?
ஐயா அவங்க குற்றம் கண்டுபிடிச்சிருங்க.
டேய்,
அட குப்பை வண்டியா?
அவர் உப்பு வண்டி ஓடு வண்டி.
வாய மூடுறா, ஓடு வண்டியா.
போனாலும் ஏடா கூடம்.
சரி விடு.
ஐயோ சொல்லுங்க.
ஆ கொண்டு வா கொண்டு வா கொண்டு வா.
போய்
அன்போடு முட்டை தருவாயோ? முட்டை ஆம்லெட் போடு சாப்பிடுவாயோ? ஒரே கவுசி அடிக்குண்டா.
மகளே, உனக்கு வந்தவளே, உட்கார் மனம் அறிவு.
ஏய் எல்லாம் அந்த பல்லால கோதரத்திலே இரு.
ஐயா
எங்கடா ஐயரு?
ஐயா நாம கொண்டு
ஏய் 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 அந்த கட்டி நாய் வந்து ஒரே பல்ல கணக்கு. எங்கடா ஐயரு?
ஐயரு வரார் வரார், வண்டியில வரார்.
இருபதோ வராரோ பஸ்ல வராரோ டாரஸ் லாரி வராரோ பள்ளி டிராவல்ஸ் வராரோ எதடா வராரு பல்லு?
அதை விட பெருசுங்க, அதை விட பெருசுங்க, அதை விட பெரிய வண்டி, அதை விட பெரிய வண்டி. ஐயா மோட்டர் பையில வரார். ஆமாங்க வரார் வரார். வர வழியிலே அந்த மூலையிலே அந்த டன்னுல தர தர கிணறுச்சு பாருங்க.
அத வழியில
விட்டாரு கண்ணுள்ள போயிங்க. ஐயரு செத்து போயிட்டாரு.
ஏண்டா ஐயரு சத்தது துக்கமான செய்தி வந்து பெல்லும் மில்லும் கலப்பி ஆட்டம் போடுங்கடா பாய்.
பக்கமான சொல்லிட்டாங்க ஐயா. அவர்கிட்ட ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கடன் வாங்கிட்டேன் ஐயா, விட்டு வைக்கல.
ஐயரையும் விட்டு வைக்கல, தேடி தேடி மூட்டை.
ஆ, ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கடன் வாங்கிட்டேன். அவர் வீட்டுல இருந்து புறப்படுவோம், டேய் வட்டி கொடு, அசல கொடு, வட்டி கொடு, அசல கொடு, என்ன உயிரை எடுக்கிறார் தெரியுமா?
ஏண்டா ஐயர் கிட்ட ஐம்பதாயிரம் கடன் வாங்கினா ஐயர் செத்தா வந்து ஆட்டம் போடுறேன்.
ஆட்டம் போடுறேன்.
நம்ம வள்ளி நாடகமன்றத்தில் மூன்று லட்சம் வாங்கிக்கிறடா.
அவருக்கு அது என்ன ஐயோ ஐயோ.
ஐயராத கல்யாணம், ஏய்
எங்க வைக்கிறான் பாரு ஓலை.
மோசக்கார பாவிடே.
ஐயராத கல்யாணம் நடக்கூடாதா?
ஏங்க நீங்க கவலைப்படாதீங்க.
ஏய் என்ன எப்படி நடக்கும்?
யாராவா இந்த கல்யாணம் கண்டிப்பா நடக்கும். ஏய் ஐயர் மாத்திரம் எனக்கு தெரியுடா.
உனக்கு எப்படி தெரியும்?
ஐயோ
நானே உழைச்சு நண்பா.
ஏய் எப்படி தெரியும்?
ஆபத்துக்கு பாவம் இல்ல, உண்மை சொன்னாலும் நல்லது நடக்கும்.
பாவம் இல்லை. ஆமா. ஆ, குடும்ப ரகசியம் என்னன்னு சொல்லு.
ஏய் இது குடும்ப ரகசியம்டா பாவி. உங்ககிட்ட மட்டும் சொல்லுவேன், நீ யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது.
சரி சரி, யாருன்னு சொல்ல மாட்டேன்.
பரவாயில்ல. ஆமா இங்க யாரும் இல்லையா?
ஆ, சத்தியமா யாருமே இல்லடாப்பா.
அப்பாடா, அப்பதான்டா மனசு நிம்மதியாக்குது.
அப்படியா?
ஏன்னா இது ரகசியம், யாருக்கும் தெரியக்கூடாது.
ஆ, அப்படியா?
எங்க குடும்பத்துல எங்க அம்மாவுக்கு எங்க அப்பாவுக்கு கல்யாணம் ஆன முதல் இரவுல தகராறு ஆயிட்டுக்குது.
ஆ. ஓ, சண்டையாகி போச்சு.
மனங்கட்டு குணங்கட்டு ரெண்டு பேரும் பிரி விட்டுட்டாங்க.
டேய், பிரி விட்டாங்களா? வைக்கி விட்டாங்களா?
பிரிஞ்சிட்டாங்கடா.
ஆ, பிரிஞ்சு விட்டாங்க.
எங்க அம்மா ஒரு பக்கம், எங்க அப்பா ஒரு பக்கம். எங்க போனாலும் தண்ட சோறு யாரும் போட மாட்டாங்க.
சரி, போயிட்டாங்க. ஆமா,
அதனால எங்க அம்மா ஒரு ஐயர் வீட்டுல போய் வீட்டு வேலைக்காக சேர்ந்தாங்க.
சரி.
ஐயர் என்ன சொன்னாரு, எங்க வீட்டுல ஒரு பசுமாடு இருக்குதுமா, அதை பாத்துக்கோ, வீட்டு வேலையை பாத்துக்கோ, உனக்கு மாசா மாசம் சம்பளம் போட்டு கொடுக்கற.
ஏய், இருக்குது. சரி. ஆ, அப்படின்னு சொல்லிட்டாரு.
இப்படியா காலம் போயிங்குது.
போய்ங்குது.
ஏய், முக்கியமான சமாசாரமே இங்க தாண்டா, யாரும் இல்லையா?
ஆ, என்ன சத்தியமா யாரும் இல்லை, நான் சொல்றேன்.
என்ன அப்ப அப்ப கேட்டுக்கிறேன்.
ஆ, சரி சரி, யாரும் இல்லை.
ஒரு நாள் எங்க அம்மா மாட்டு கொட்டா உள்ள மாட்டு சாணி வாரி இருக்கிறாங்க.
ஆ ஆ, பாருங்க,
அந்த வழியா ஐயரு போய்கிறாரு.
போகிறாரு.
பாவிக்கு அபுக்குன்னு இருந்தா அவளுக்கு பின்னாலே போய் கோழி அமுக்கிற மாதிரி ஒரே அமுக்க அமுக்கிட்டு அமுக்கு இருந்தாலும் விட்டு இருந்தா பரவாயில்லையே, போட்டு ஒரு குமுக்கு குமிக்கிட்டாரு.
ஆ, அம்மியாரு ஏன்னா ஓஹோ, கும்பிட்டாரா?
அதுக்கப்புறம் வந்தவன் தான் நான்.
அப்ப நீ கிராஸ்.
ஏய், கிராஸ்னு கேவலமா பேசாத.
ஆ
கிராஸ் தாண்டா நாலு லிட்டர் சேர்த்து கறக்குது.
இல்ல இல்ல இல்ல.
சந்த சாந்தியா தேடி போறாங்கயா.
ஆ
கிராஸ் ஆக்குதா பாடுறா, கிராஸ் ஆக்குதா பாடுறாரு.
ஆ, சரி சரி.
உனக்கு அதெல்லாம் தேவையில்லை.
ஆ, தேவையில்லை. இப்ப மந்திரம் சொல்லு.
இப்ப கல்யாணம் நடக்கணும்.
கல்யாணம் நடக்கணும்.
ஐயர் பந்திரம் ஊறி போய்க்குது.
ஆ, கட்டி மூடி மூடி போய் ஆ, செக் பண்ண போறியா?
முதல்ல செக் பண்ண. சைலன்ஸ் போடுவோம்.
சரி, இப்படியே உட்காருமா.
ஏன்னா நம்ம டிரைவர் என்ன இருக்காரு பாரு, வேன் எடுக்கிறதுக்கு முன்னாடி டயர் எடுத்து கல்ல நெருக்கி பாப்பார்.
ஆ ஆ, சரி, கல் எடுத்து டயரை தட்டி போப்பாரு.
அந்த கல் எடுத்து உன் பல்ல நெருக்கிறேன் நான். முதல்ல செக் பண்ண.
கௌசல்யா கௌசல்யா வந்துக்கிறாளா வந்துக்கிறாளா வந்துக்கிறாளா?
ஏய் யாருன்னா கௌசல்யா இருக்க ஏறி வந்து உன்னை ஒதுக்கி போறாங்க.
பாத்தியா, இது குரல் கொடுக்குது பாரு. எப்பா ஒதுக்காத கூட நீ வந்து ஒதுக்க சொல்லு போலக்குது.
சரி.
வா, யாரும் கௌசல்யா தான் தப்பா நினைக்காதீங்க, உங்களை சொல்லல. எங்க அக்கா பொண்ணு பேரு கௌசல்யா, மெட்ராஸ்ல கொடுத்திருக்கிற. இந்த ஊர் அட்ரஸ் கேட்டுச்சுமா, வள்ளி நாடகம் பண்றேன்னா இஷ்டம், அதை பாக்கணும்னு சொல்லிச்சு. இந்த கூட்டத்தோட கூட்டமா எங்க உட்கார்ந்து இருக்குதோ எப்படியாவது தெரிஞ்சுக்கிறான்னு தான்.
கண்டுபிடிக்கிறேன்.
கௌசல்யா கௌசல்யா வந்துக்கிறாளா வந்துக்கிறாளா. கௌசல்யா இன்னைக்கு கௌசல்யா இன்னைக்கு கௌசல்யா.
டேய் டேய் டேய், அருமையான சாப்பாடு.
ஐயா சாப்பிட்டேங்க, இருந்தாலும் சாப்பிட்டது போய் இல்லைன்னு சொல்ல முடியுமா?
ஆமா,
இருந்தாலும் எனக்கு பற்றாக்குறை, நான் நிறைய சாப்பிடுவேன்.
என்ன குறை சொல்லு?
குறை எதுவும் இல்லைங்க, இன்னும் அதிகமா சாப்பிட்டுக்கலான்னு பார்த்தேன், உடம்பு கட்டு போன்னு பயந்து வந்துட்டேன்.
ஏய், அப்புறம் போய்
டேய், எனக்கு ஒரு சந்தேகம், என்ன மாத்திரம் மொத்த கவுஷ் அடிக்குது?
ஏங்க கிராஸ் ஆகுது இல்ல, கிராஸ் தான் போவோம். நம்ம சாப்பிட்டு நாட்டுக்கோயா ஒயிட்ல காணாதா?
வனராஜா வனராஜா.
அப்படி கொடுக்குதா? தனம் தன தனம் தன தானியம் தனம் தன தனம் தன தானியம் சிவ சப்ரபாதம்.
அறிவு இருக்குதா இல்லையா உனக்கு?
என்னங்க ஐயா?
சாவுக்கும் சூவுக்கும் வித்தியாசம் தெரியாது, அறிவு கட்டவனே.
ஐயோ, எங்க போய் முடியும் பழகுதா?
அது சுப்ரபாதம்டா.
ஒரு எழுத்துல தலையெழுத்த மாறி பழகுதா?
ஏய்
கொஞ்சம் அவசரப்பட்டுட்டேன்.
ஏ பெல்ல கவனிக்கா, குழந்தை வந்தாடா தப்பு பாத்துங்க.
இல்லைங்க, நான் எங்கேயோ சொல்லி கிடக்குறேன், அது பின்னால கிடக்குது. அதை போய் நான் சொல்லுவேனா?
ஏய்
ஏன் இப்படி தெரியுமா? ஏன் எங்க ஊர்ல மார்கழி மாசம்னு வச்சுக்க, மார்கழி மாசம் வெடிய காலத்துல பட்டுன்னு தட்டி விட்டுருவாங்க, அது மாட்டு பாடி கிடக்கும்.
ஆமா, கட்டி விட்டுருவாங்க.
சப்ரபாதம் சப்ரபா சப்ரபாதம்.
ஏய் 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 சுப்ரபானா பாவி.
ஆஹா, சுப்பிரபாதமா? சரி சரி, நாய் அழுவுது, மூத்திரத்துக்கு நேரம் ஆச்சு.
ஏய் நாழிகை ஓத்துங்க பாவி.
சரி, மந்திரத்தை ஓதணும்.
ஏய் ஓதுடா ஓது.
நீ சாமான் போடு, சாமான் போடு.
ஏய் என்ன சாமான்?
ஏய், மளிகை சாமான் போய் வாங்கிட்டு வாடா.
எல்லாமே ரெடியா இருக்குதுமா.
சரி, ரெண்டு பேர் சாமான் சொல்றேன்.
உன் முக்கியமான சாமான் என்ன? ஆ
ஏய், பத்து மணி பச்சரிசி போட்டுக்கோ.
என்ன பொங்கல் போட போறியா?
ஏய், இங்க கொஞ்சம் தான் செலவாகும். அமைதியா இருக்குப்பா, உங்களாலே கன்ஃபியூஷன் ஆயிடும்.
ஏய்
அமைதியா இருக்கு. இங்க கொஞ்சம் தான் செலவாகும், மீதி ஆத்துக்கு எடுத்துட்டு போயிடுவேன், ஆத்துக்காரிட்டு கொடுப்பேன்.
போடும்.
அவன் ஜிங்கிடி பத்திரி செஞ்சிடுவான், கரண்டி போட்டு கிண்டிட்டே இருப்பான். அது பொல பொல கொடுத்து நொல நொல ஆயிப்படும்.
ஆ
அது மட்டும் இல்லடா, அப்படியே அப்படியே அஞ்சு லிட்டர் நெய்,
அஞ்சு லிட்டர் நெய் எதுக்காக நீ செலவு?
ஐம்பது தான் இங்க செலவு. மீதி ஆத்துக்கு எடுத்துட்டு போயிடுவேன், ஆத்துக்காரிட்ட கொடுப்பேன்.
ஆ ஆ
அவ தாளிக்கிறது வந்து பலகாரம் சொல்ற வரைக்கும் நெய்யிலே தான்.
ஆ ஆ சாம சாமர்த்தியமான ஆயிரம் பண்ணி
நெய் பலகாரம் நல்லா சாப்பிடுவோம். ஒரு ரூபாய்க்கு வெத்தலை, ஒரு கிலோ பாக்கு.
ஒரு வைகுலத்துல
ஏண்டா வாரி அடிக்குதா?
ஒரு வைகுலத்துல ஒரு கிலோ பாக்க எதுக்குடா கேக்குற பாவி?
சமாதியாண்டா.
வெத்தலை அதிகமா வாங்கிட்டு வந்தா வாரி வதங்கி போயிடும்.
ஆமா, அப்படியே இருக்கும்.
பாக்கு அப்படியே இருக்கும். ஒன்று ரெண்டு தான் செலவாகும்.
ஆ
அந்த ஒரு கிலோ கடையில கொண்டு போய் கொடுத்துட்டோ காசு வாங்கிக்குவேன்.
ஆ அதான் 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 அதான்.
அது மட்டும் இல்ல, நூத்தி ஒரு தேங்காய் போட்டுக்கோ.
ஆ என்ன செக்கார போறியா?
இங்க ஒண்ணுதான் செலவாகும், மீதி ஆத்துக்கு எடுத்துட்டு போயிடுவேன்.
செலவாகும். ஆ
நிறைய சேர்த்து வச்சு ஒரு மூட்டை ஆச்சுன்னு வச்சுக்க, அதை கொண்டு போய் நானும் என் மனைவியும் சேர்ந்து காணம் ஆடிடுவோம்.
ஆ ஆ
காணம்.
அதான் இதுல கூட கூட பணம் சம்பாதிக்கிறீங்க.
ஆனா புண்ணாக்கு இருக்க, ஆனா புண்ணாக்கு அதையும் வித்துடுவோம்.
ஏ ஆ ஆ
என்ன இருக்க என்ன அதையும் வித்துருவோம். எல்லாம் காசு சம்பாதிக்கணும்டா.
இப்படி கூட சம்பாதிக்கிறீங்களா பாய்?
என்ன பண்றது, உங்களால முடியாது அதெல்லாம், என்னால முடியும்.
ஆஹா ஆ சரி சரி.
அது மட்டும்டா.
ஆ ஆ என்ன?
டேய் அம்பி, ஒரு விஷயம் தெரியுமா? சீக்கிரம் நாய் அழுவுது.
ஏய் மந்திரத்தை சொல்ற பாவி.
ஆ சுக்காம்பிரதமஹம் சுக்காம்பிரதமஹம் சூத்ரே தத்ரமஹம் ஆ ஓ ஏ ஐ ஓ ஔ அக்கு போடா மக்கு.
நீ நக்கு. ஏய் மந்திர
ஓம் குட்டாராயணமஹம் குட்டாராயணமஹம் ஓம் குட்டாராயணமஹம். இன்னும் குட்டியா போகணுமா?
இல்லடா குட்டாரங்க குட்டாரங்க தெரியும் பாவி.
ஒரு மனுஷன் உயரமா இருந்தால்னா இந்த மந்திரம் என்ன தெரியுமா?
ஆ ஆ
குட்டாராயணமா குட்டாராயணமான்னு சொன்னா குட்டியா போயிட்டு இருப்பான்.
ஆ
அப்படி ஒரு அரிசி இருக்கு. ஆடு மட்டும் சொல்லாத, வார்த்தை வெளியே வரணும். ஆ நீட்டா என்ன சொல்ல போறேன் நான் பார்த்து கிடப்பேன்.
இல்லடா டேய் வேணாம்டா.
ஞாபகம் இருக்கட்டும். ஓம் வர்த்த கண்ட வர்த்த கண்ட கட்லா கண்ட குல்லா கண்ட நீ என்னத்த கண்ட
ஆ வரத்த கண்டியா? டேய் கட்ல கண்டியா? புல்லா கண்டியா? டேய் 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 என்னடா போய் மீன் பத்தி பேசுகிறா?
கண்ணாடி கண்ட தேடி கண்ட.
ஆ கண்ணாடி கண்டியா? ஏய் என்ன மீனை பத்தி சொல்லுங்க கண்டியா?
எத்தனையோ கண்ட இருக்கு, மொத்தமே சொல்லிட்டு இருக்க முடியுமா?
ஆஹா ஆ ஆ ஆ ஆமா.
உதாரணமா ஏட்டா ஏரி ரொம்ப ஜலம் நிறைய இருக்கு, குஞ்சு விட்டுட்டாடா, குஞ்சு விட்டுட்டா,
ஏய் ஏய் என்னடா குஞ்சு விட்டா பாவி?
விரால் குஞ்சு விரால் குஞ்சு விட்டுருக்காடா.
ஓ விரால் குஞ்சு.
ஆஹா.
ஆ
ஓம் திங்களாய நமஹ திங்களாய நமஹ திங்களாய நமஹ. ஏம்பா பங்காளிகளை போய் சவரம் பண்ணிட்டு வாங்கோ.
ஆ அட போவியா? ஏய் என்ன பங்காளி சவர் பண்ண சொல்றா பாவி? என்னடா இது?
கல்யாணத்துக்கு வந்திருக்கா பங்காளிய, அவ சவுக்கத்துக்கு தாடி மீசிமா வந்து நின்னா நல்லா இருக்குமா?
ஆ ஆ நல்லா இருக்காது.
நல்லா சவரம் பண்ணிட்டு டிப் டாப்பா வாங்கோன்னு சொன்னேன்.
ஆ எல்லாம் சுத்தமா இருக்காங்க நீ சொல்லு மந்திரத்தை.
ஓம் சப்பாவாய நமஹ சப்பாவாய நமஹ. ஏப்பா பங்காளிகளை வந்து கல்லுக்கு என்ன விட்டுலாம்?
ஏய் அட பாவி.
உடன் பங்காளி யாருப்பா?
ஏய் இதுல கல்லுக்கு என்ன விடுற இடம் அது?
ஏய் தப்பா பேசக்கூடாது.
என்ன?
பெரியவெல்லாம் என்ன சொல்லிருக்கா?
ஆ ஆ
அருந்ததி பார்த்து அம்மி மிதித்து அப்படின்னு சொன்னா.
ஆமா.
பாத்தியா அம்மி கல்லு அம்மி கல்லு இது மேல காமாட்சி அம்மன் விளக்கு என்று இருக்கு.
ஆ ஆ
அதுல பாத்தா என்ன குறைஞ்சிட்டே வர்றது, அதுல எண்ணெய் விடுங்கோ அப்படின்னு சொன்னடா.
ஆ ஆ அப்படின்னு சொல்றேன். சரி சரி சரி.
ஓ முதலாயிரமகா ஓ முதலாயிரமகா. ஏப்பா முதல் சம்பந்தம் யாருக்கு?
ஏய் அட பாவி, சந்திர நேரத்துல சொல்றேன் அது.
ஏய், கல்யாணத்துக்கு சம்பந்தமான ஆளுங்க தான் வர்றாங்க.
ஓ சம்மந்தி வந்தாரா? ஒரு சம்மந்தி சம்மந்தத்தை எட்டாண்டு வச்சுட்டு தலைமோட்டில் வச்சுட்டு படுத்தார்.
ஆ
எத்தனை கோட்டை சாப்பிட்டாரோ தெரியல, அதை விட தூக்கிட்டு போயிட்டான்.
ஆ அட பாவியா.
ஓம் சாதாரணமகா விசா. ஏமா கைத்துல கவர் இல்லாத பொம்மை நாட்டி ஒரு ஏழு பேர் எழுந்து வாங்க.
ஏய் அட பாவி, கைத்துல கையில பொம்பளை ஏன்டா கூப்பிடுற?
ஆனா பாவி அமங்கலி கிடையாதுடா.
ஆ ஆ
கயிறு இல்லாதவான்னா கல்யாணம் ஆகாத கன்னி இஸ்திரிங்கோ.
இஸ்திரிங்கோ ஆயிரம் பொண்ணு
ஆமாம். ஓ வெள்ளியாயிரமா வெள்ளியாயிரம். ஏம்பா தாலி வாங்கலையோ தாலி வாங்கலையோ?
அதிகாலை அஞ்சு மணிக்கு வாங்கிட்டேன்.
அந்த ஆளு கட்டுறதால் சொன்ன யாருக்கள்
ஏ மோசகர், நீ என்ன தாலி எடுத்த குடும்பத்துல பிறந்திருப்பியா?
ஐயோ, புது தாலி ஆர்டர் கொடுத்தல
ஷராப் கடையில போய் தாலி வாங்கிட்டு வரான்னு சொன்னேன்.
அப்படியா? ரெடி.
ஏண்டா தம்பி, கோழி மாப்பிள்ளை இருக்காளோ?
டேய் டேய் டேய், போய் போய் நான் பண்றேன்.
கோழி மாப்பிள்ளடா நீதானாது?
நான் தான் நான் வந்துட்டேன்.
வா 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 வா, முட்டி போடு. சொல்லாத முன்ன செய்யாத.
ஆ போட்டுட்டேன்,
முட்டி போட்டுட்டியா? மூக்கல வரல வை, மூத்திர வரல காட்டு.
வச்சுட்டேன். ஏய் மூன்று வர பாவி
ஏகதந்தாய வித்மக வக்ரதுண்டாய ஸ்ரீமக தன்னோ தன்னோ பிரசோதயாம். ஏடா மோதத்தை போட்டுக்கோ.
போட்டுட்டேன்.
ஏகதந்தாய வித்மக வக்ரதுண்டாய ஸ்ரீமக தன்னோ பிரசோதயாம். ஏண்டா அம்பி, செத்தல பேர் என்ன சொல்லுவோம்?
ஆ முனுசாமி கவுண்டர்.
முனுசாமி கவுண்டர் ஈசியா சாலோக சாரூப சாமீப சாவுச்ச என்ற பரம ஓச்சுமே ஸ்வாஹா. அவ தோப்பனார் பேர் சொல்லுங்க.
ராமசாமி உடையார்.
கவுண்டர் உடையாரா? சரி சரி, நமக்கு என்ன இருக்கு? ராமசாமி உடையார் ஈசியா சாலோக சாரூப சாமீப பரம ஓச்சுமே ஸ்வாஹா. அவ தோப்பனார் பேர் சொல்லுங்க.
காசிம் பாய்.
காசிம் பாயா? காசிம் பாய் ஈசியா சோலோக சாரூப சாமீப சாவுச்ச என்ற பரம ஓச்சுமே ஸ்வாஹா. அதெல்லாம் விடு. அவ அம்மா பேரு சொல்லு.
மேரி மாதா.
ஐயோ அட மோசக்கார பாவி, மொத்தமே கலப்படமா இருக்குதேடா. இத நான் எந்த கோத்திரத்தை நான் சேர்க்கிறது?
எந்த கோத்திரம் சேர்த்துக்கோ.
மேற்கு நன்னா புரிஞ்சுட்டோம். பலபற்ற கோத்திரமே சுவாஹா, பலபற்ற கோத்திரமே சுவாஹா. பல பல பற்ற
பணம் பண்றியா?
அட பல பற்ற பற்ற பல பல பற்ற பல பற்ற பல பற்ற அட பல பற்ற காரி மூஞ்ச பல பற்ற கோத்திரமே சுவாஹா, பல பற்ற கோத்திரமே சுவாஹா, பல பற்ற கோத்திரமே சுவாஹா, பல பற்ற கோத்திரமே சுவாஹா.
ஏய் என்னடா இது?
நெத்திய காட்டுறா. பல பற்ற கோத்திரமே சுவாஹா. நல்லா ஜனங்களுக்கு காட்டி நல்லா தெரியுட்டா. காட்டிட்டியா? போய் ஆத்துல தலை மூடிட்டு வா போ.
டேய், கல்யாணத்துக்கு மாத்திரம் சொல்றீங்களா கடைசி மாத்திரத்தை சொல்றீங்களா?
ஐயோ கிராசி கிராசியே போயிடுச்சியா.
இந்த பாபர சபையிலே மக்களோட துணைக்காக ஒரு பெண்ணின் கழுத்திலே தாண்டி ஏறு நேரத்திலே ஓடி வந்து தடுத்து நிறுத்துகிறாயே, ஏன் நிறுத்துகிறார்? எதற்காக நிறுத்துகிறார்?
மன்னா, வேறு மன்னா அந்த பெண்ணை
கேட்கின்றேன் கேட்கின்றேன். ஆமாம் பெண்ணே, நீ யார், எந்த நாடு, உன் பேர் என்ன, திருமணத்துக்குரிய காரணம் என்ன?
மன்னா, நானும் இதே நாட்டை சேர்ந்தவள் மன்னா. ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவள். என்னுடைய பெயரோ வேல்விழி மன்னா, வேல்விழி. எனக்கு தாய் தந்தை சொல்லிக்கொள்ள யாரும் கிடையாது. நான் ஒரு அனாதை மன்னா, அனாதை மன்னா. என் கற்பை ஒரு கொடியவன் கருதி விட்டான் மன்னா.
பெண்ணே, கற்பு கெடுத்து விட்டானா? கெடுத்தவன் யார், அவன் எங்கிருக்கின்றான், அவன் பேர் என்ன?
மன்னா, வேற எங்கும் கிடையாது, இதே அரசாங்கத்தில் தான் இருக்கின்றான் மன்னா. நாடால பிறந்தவன், இந்நாட்டு இளவரசன்.
சரியான நாடகம் இது. யாரோ அப்பா ஏழை கற்பை கெடுத்து விட்டு என்னுடைய தங்கை வாழ்க்கை கெடுக்க பார்த்தா நாட்டு இளவரசர் இப்படி ஒரு மணி மணி வெக்கப்பட வேண்டும், வேதனைப்பட வேண்டும், துயரப்பட வேண்டும். அட பாவி, நல்லவன் போல் நடித்து என் தங்கை கெடுக்க பார்த்தா நய வஞ்சகனே இவன் இளவரசனா? தங்கச்சி அப்பொழுது சொன்ன நம்ம என்னுடைய பேச்சை கேட்டாயா? இவனை விட நல்லவன் திரும்ப நான் பிடிக்கிறேம்மா. புறப்பட்டுமா தங்கச்சி நீ.
பாவி, இந்நாட்டு இளவரசர் உலகப்பட்டு மொத்தம் என்று சொன்னாரே, உன் மீது அளவுக்கு அதிகமாக ஆசை. பேப்பட்ட தீங்கான செயலை செய்பவர்களுக்கு என் கனவில் கூட எடுத்து பார்க்கவில்லை. உலகின் சாதனை என்று சொல்வதற்கும் வருங்கால கணவன் என்று சொல்வதற்கும் வெட்கப்படுகிறேன், வேதனைப்படுகிறேன்.
நீ கண்கலங்காதே, நீதி கிடைக்கும், வாழ்வு கிடைக்கும். ஒரு புறமா ஓய்வெடுத்துக் கொள். போய் வா, போய் வா, போய் வா, போய் வா, போய். அட என்னை.